அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா துர்க்கை தாயாரோட வழிமுறை. நம்ம இந்த தாய கையில் வந்து நம்ம சரணாகதி அடைஞ்சா என்னென்ன நன்மை கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டான முறையில் வந்து நம்மளோட கோரிக்கையை, கோரிக்கைலாம் எதுவும் வைக்க தேவையில்லை. நீங்கள் எதுக்கு வந்துக்கிறீங்கன்னு கடவுளுக்கு தெரியும். நீங்கள் கடவுளை வந்து எப்படி வணங்கணுன்றது அது ஒரு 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 முறை ஒன்று இருக்குல்ல தெய்வத்துக்களை. அதை வந்து நம்ம தெய்வத்துக்களை முறையிடும் போது அந்த தெய்வம் நம்ம வீட்டோட குலதெய்வமாக மாறுவாங்க. அது வந்து அனுபவப்பட்டவங்களுக்கு தெரியும், அனுபவப்படாதவங்களுக்கு தெரியாது இது. ஆனால் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில் எலுமிச்சை பழத்தில் வந்து விளக்கை ஏற்றினாவே அவ்வளோ பவர் கிடைக்கும். தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் எல்லாருக்குமே நன்மை கிடைக்கும். பத்து பர்சன்டேஜ் வந்து ஃபெயிலர் ஆகும் விடுங்க. கடவுள் வந்து நம்மளோட எப்பவுமே நம்ம வணங்குற தெய்வம் நம்ம கூடயே இருக்கணும். உபாசன தெய்வம்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேர். உபாசன தெய்வம்னா எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஜாதகத்தில் ஒரு தெய்வம் இருக்கும். நம்ம குலதெய்வத்தோட பல மடங்கு வந்து சக்தி அந்த தெய்வத்துக்கு உண்டு. நம்மளை வந்து வழி நடத்துறதே அவங்க தான். நம்மளோட ஜாதக தோஷம் எதனா இருந்தாலோ அந்த உபாசன தெய்வம் தான் நம்மளை வழி நடத்தும். எல்லாரும் சொல்லுவாங்க, இந்த ஜாதகத்தில் இந்த உபாசன தெய்வம் எடு, அந்த உபாசன தெய்வன்றதுல நாங்கள் நம்ம சொல்லுவோம். அந்த உபாசன தெய்வம் அவங்கவுங்க ஜாதகத்திலே இருக்கும். அந்த மாதிரி இந்த தாயாரை நம்ம உபாசன தெய்வமாக ஆக்கலாம். அதோட முறைப்பாடு தான், முறை தான் நம்ம சொல்லித்தர போகிறோம். இதை பண்ணால் என்னென்ன நன்மை கிடைக்கும்? ஃபஸ்ட்டு தாயாரை எப்படி வணங்கணுன்றது ஒன்று இருக்குது. கடமைக்கு தெய்வத்தை வணங்கக்கூடாது. இது பூஜை முறை தான். ஒன்பது வாரம் தான் இது. உங்களோட உபாசன தெய்வமாகவே வருவாங்க அவங்க. உபாசன தெய்வம்னா என்ன? திருப்பி